This video is sponsored by BuyMote mobile application. இந்த application Google Play Store and App Storeல இருக்குதுங்க. இது வந்து ஒரு அருமையான அற்புதமான ஷாப்பிங் அப்ளிகேஷன். இதை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். Welcome to பாட்டி வைத்தியம் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் எதுன்னு பார்த்தீங்கன்னா, கண்களை பற்றி இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். கண்களை பற்றி இருக்கக்கூடிய நோய்கள் தீர்றதுக்கும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கப நோய்கள் தீர்வதற்குண்டான வழிகளை வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். அனைவரும் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இந்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? கண்கள் அழகு பெற முதல்ல வந்து பார்த்திங்கன்னா கண்கள் அழகு பெற என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்பிள் பழத்தை நறுக்கி சுத்தமான தேனில் நனைத்து சாப்பிட வேண்டும். சில வாரங்களுக்கு சாப்பிட வேண்டும். அதன் பிறகு உங்கள் கண்கள் அழகு பெறுவதோடு சிறந்த ஒளியையும் பெறும். கண் நோய்கள் தீர என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, பொன்னாங்கண்ணி கீரையுடன் சிறிது மிளகு, சீரகம், பூண்டு, மஞ்சள், பெருங்காயம் ஆகியவற்றை சேர்த்து சூப் செய்து ஒரு மண்டலம், அதாவது ஒரு மண்டலம் அப்படிங்கிறது நாற்பத்தி எட்டு நாட்கள் வரை சாப்பிட்டு வந்தால் கண் பார்வை கூர்மையாகும், கண் தொடர்பான நோய்கள் அனைத்தும் தீரும். பொன்னாங்கண்ணி கீரையை நெய்விட்டு வதக்கி கண்கள் மீது வைத்து கட்டினால் கண் நோய்கள் குணமாகும். அதே மாதிரி பொன்னாங்கண்ணி கீரையை தைலமாக தயாரித்து தலையில் தடவி குளித்தால் கண் புகைச்சல், கருவிழி நோய், கண் அழுத்தம், உடல் சூடு, வெட்டை சூடு போன்ற அனைத்து பிரச்சனைகளும் சரியாகும். அடுத்து பாலக்கீரையை தொடர்ந்து இருபத்தி ஓரு நாட்களுக்கு கடைசலாகவோ அல்லது சூப்பாகவோ செய்து சாப்பிட்டால் கண் தொடர்பான அனைத்து பாதிப்புகளும் குணமாகும். அடுத்து கண் புகைச்சல். சிறு கீரையுடன் மிளகு, வெங்காயம், பூண்டு, மஞ்சள் சேர்த்து சூப்பாக செய்து சாப்பிட்டால் கண் புகைச்சல், கண் காசம், கண் படலம் போன்றவை குணமாகும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது கப நோய்கள் குணமாக என்னென்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரைக்கீரை தண்டுடன் மிளகு, மஞ்சள் சேர்த்து கஷாயம் தயாரித்து தினமும் அதிகாலையில் சாப்பிட்டால் சளி, இருமல் மற்றும் நுரையீரல் தொடர்பான கப நோய்கள் குணமாகும். சிறு கீரையுடன் சிறு சிறிது சுக்கு, மிளகு, திப்பிலி, மஞ்சள் ஆகியவற்றை சேர்த்து கஷாயமாக செய்து சாப்பிட்டால் உஷ்ணத்தால் ஏற்படும் கப நோய்கள் விலகும். முருங்கைக்கீரை சாறில் மிளகு, அதிமதுரம் இரண்டையும் ஊற வைத்து உலர்த்தி பொடியாக்கி தினமும் இரண்டு கிராம் அளவு தேனில் குழைத்து சாப்பிட்டால் கப நோய்கள், இருமல், காச நோய்கள் அனைத்தும் தீரும். கொத்தமல்லியோடு உப்பை கொஞ்சம் கூடுதலாக சேர்த்து கஷாயம் செய்து சாப்பிட்டால் வாந்தி ஏற்பட்டு அதிகப்படியான கபம் வெளியேறும். கரிசலாங்கண்ணி கீரை சாற்றில் திப்பிலியை ஊற வைத்து உலர்த்தி பொடியாக்கி தினமும் காலையில் இரண்டு கிராம் சாப்பிட்டால் கப நோய்கள், ஆஸ்துமாவால் ஏற்படும் மூச்சிரைப்பு போன்றவை குணமாகும். துயிலைக்கீரை துயிலைக்கீரை, தூதுவளை இலை இரண்டையும் சம அளவில் அரைத்து சாப்பிட்டால் கப நோய்கள் குணமாகும்.
நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.